நதிகளின் நீரோடும் சப்தத்தை நிறுத்த தன் உயிரை தியாகம் செய்யும் இலைகள் போல மனதில் அங்கும் இங்கும் அலைப்பாயும் துயரங்களை துடைக்க தன்னை அர்ப்பணிக்கிறது. நீ, நான், இசை.
நம்ம ரேடியோ கேபிட்டலின் நீ நான் இசை நிகழ்ச்சி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இரவு பதினோரு மணி நாற்பத்தோரு நிமிடம் ஆகிக்கொண்டிருக்குது. எந்த ஒரு மௌனத்தின் பின்னாலும் நிச்சயமாக ஒரு சப்தம் மறைந்திருக்கும். எந்த ஒரு மௌனத்தின் பின்னாலும் நிச்சயமாக ஒரு சப்தம் மறைந்திருக்கும். எப்படி இருக்கீங்க? நிகழ்ச்சியை கேட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க அஸ்கி அஸ்பி. உன் பிரிவின் வலிகளை தாங்கிக் கொள்கிறேன், ஆனால் அழுகையை கட்டுப்படுத்த தெரியவில்லை, கண்ணீர் காட்டி கொடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. இதமான வணக்கம். இரவின் காற்றின் மார்பிலே பனித்துளிகளின் தூவப்படுகிறது, கேட்டுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆஹ் வருண் சொல்லியிருக்காங்க. அதேவேளை ஸ்ரீஷா வந்திருக்காங்க, நிகழ்ச்சி கேட்டுக்கிட்டு இருக்காங்களாம் குவைட்ல இருந்து. அவங்களோட குளம் பதினைந்து ரூபன் நிகழ்ச்சியோடு இருந்திருப்பா சொல்லியிருக்காங்க. தர்ஷா வந்திருக்காங்க, வழமை போல நிகழ்ச்சி கேட்டுக்கிட்டு இருக்காங்களாம். மத்தில இருந்து விஜய் வந்திருக்காங்க, பிரவீன் வந்திருக்காங்க, நிகழ்ச்சி கேட்டுக்கிட்டு இருக்காங்களாம். ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு நிகழ்ச்சியை கேட்டு. பண்டாரில இருந்து நான் கீர்த்தி, எப்படி இருக்கீங்க? நீலானிசை கேட்கறதுக்கு ரொம்ப டைம் கிடைக்குது இல்லைன்னா அதனாலதான் கேட்கறது இல்லை அப்படின்னு சொல்லி பத்சு கீர்த்தி சொல்லியிருக்காங்க. ரொம்ப நன்றி, தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருங்க. அண்ணா, மீனானிசரோட பாடல்கள்லாம் ரொம்பவுமே மனசு கனெக்ட் ஆன மாதிரி ஃபீலா இருக்குன்னா ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுடைய அன்புக்கு, பாட்டுக்கு, எல்லாத்துக்கும் அப்படின்னு சொல்லி ரவி சொல்லியிருக்காரு. அதேவேளை சிவா வந்திருக்காங்க, நிகழ்ச்சியை கேட்டுக்கிட்டு இருக்காங்களாம். கண்டியிலிருந்து தெல்தோட்டையிலிருந்து நிகழ்ச்சியை கேட்டுக்கிட்டு தன்னுடைய மனைவி தன்விகா, அம்மா இந்திராணி, அது இல்லாமல் தங்கை அக்ஷிதா எல்லாருக்காகவும் பாட்டு தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, எல்லாரும் சேர்த்துக்கொண்டும் நிகழ்ச்சியில பாடல் வருது. பாடலை தொடர்ந்து மீண்டும் இணைந்து கொள்ளலாம்.